ஹலோ, இன்றைக்கி இந்த பே லீஃப் பிரிஞ்சி இலையை எப்படி நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுன்னு, சமையல் இல்லாததுக்கு. நம்ம பருப்பெல்லாம் நிறைய வாங்கி வைப்போம். அண்டு திடீர்னு பார்த்தா அந்த சம்மரில் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னு போவோம். இல்லை சில நேரம் பத்து நாள் கூட வச்சுட்டு போவோம். டெய்லி ரூட்டீனில் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா கெட்டே போகாது. ஆனால் நம்ம வந்து அதை மூடி வச்சுட்டு ஒரு வாரம் எடுக்கலைன்னா கூட சம்மருக்கு டக்குன்னு பூச்சி வந்துடும். ஸோ அவ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த பருப்பை வந்து பாட்டிலில் மாற்றும் போது ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ரெண்டு பே லீஃப் போட்டு வைங்க, பிரிஞ்சி இலை. எந்த வாசனையும் வராது, அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். ஐயோ இதை போடுறதுனால அதில் வாசனை வருமோ அப்படின்னு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒன்லி திங் பூச்சி வராமல் நல்லாவே இருக்கும், ஒன்றுமே ஆகாது. ஏன்னா நம்ம ஊருக்கு போகிறச்சே நான்லாம் நார்மலாக ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் தள்ளிட்டு போயிடுவேன். பட் இப்போ நம்ம வாங்குகிற சாமானுக்கு எவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் இருந்தாலும் போகாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த பருப்புலலாம் இந்த மாதிரி லீஃபை போட்டு வச்சுட்டு ஜென்ரலாகவே யூஸ் பண்ணாலே நல்லது தான். எஸ்பெஷலி டியூரிங் சம்மர்ஸ் இந்த மாதிரி போட்டோன்னா கண்டிப்பாக பூச்சி வராது. நான் நிறைய இதை வந்து ட்ரை பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம். அந்த காலத்துலலாம் வந்து அரிசியிலலாம் வேப்பிலை போடுவா, அப்புறம் புளியில் வந்து மிளகா வத்தல் போடுவா. ஆனால் இப்போ பார்த்தா மிளகா வத்தலில் புளியில் போடுற மிளகா வத்தல்லையே சம்டைம்ஸ் பூச்சி வந்துடுது. Because quality எல்லாமே குறைஞ்சி போயிடுது இப்போது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம உணவை வந்து வேஸ்ட் பண்ணாமல், நம்ம சாப்பிட்ற சாமானை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்கை ஃபாலோ பண்ணலாம். அதனால் தப்பு எதுவும் கிடையாது. இந்த டிப் தெரியாதவா ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. ஓ இந்த டிப் எனக்கு தெரியுமே அப்படின்னு தெரிஞ்சவா தயவு செஞ்சு இக்னோர் பண்ணிவிடுங்க. இது ஒன்லி தெரியாதவாளுக்காக தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வந்து உணவை வந்து கடவுளாக மதிக்கிறோம். ஸோ அந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது முடிஞ்ச வரைக்கும் பெட்டர். அடிப்படை தேவையான இந்த உணவுப் பொருட்களுக்கே நிறைய பேர் கஷ்டப்படுற போது நமக்கு எல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இருக்கணுங்கிறது நம்மளோட கடமைன்னு நினைக்கிறேன். கரெக்டு தானே?